உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல.
அயன்புரம் வியாபாரிகள் பாதுகாப்பு நல சங்கத்தின் இரண்டாம் ஆண்டு விழா சென்னை அயனாவரத்தில் உள்ள A.V.S. திருமண மண்டபத்தில் அயன்புரம் வியாபாரிகள் பாதுகாப்பு நல சங்கத்தின் நிறுவன தலைவரும் தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் மத்திய சென்னை மாவட்ட தலைவருமான முனைவர் வே.செல்வநாயகம் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் மாநில தலைவர் கொளத்தூர் த.ரவி, அயனாவரம் சரக காவல்துறை உதவி ஆணையர் முத்துக்குமார், அயனாவரம் கே டூ காவல் நிலைய ஆய்வாளர் பரணிநாதன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரை நிகழ்த்தினார்கள். இக்கூட்டத்தின் போது அயன்புரம் வியாபாரிகள் பாதுகாப்பு நல சங்கத்தின் உறுப்பினர்களுக்கு A.V.S. திருமண மண்டபத்தில் வாடகை இன்றி குடும்ப நிகழ்ச்சியை நடத்தி மற்றும் வாடகை கடைக்காரர்களுக்கு பதினெட்டு சதவீதம் GST வரி விதிப்பை விதித்த மத்திய அரசை கண்டித்தும் அதற்கு துணை போன மாநில அரசை கண்டித்தும் தீர்மானம் நிறைவேற்றினர். மேலும் சமூகத்திற்கு கேடான போதைப் பொருட்களை வியாபாரிகள் விற்கக்கூடாது எனவும் அனைத்து கடைகளிலும் சிசிடிவி கேமரா பதிவு செய்ய வேண்டும் என்றும் உள்ளிட்ட ஏழு தீர்மானங்களை இக்கூட்டத்தில் நிறைவேற்றினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் அயன்புரம் வியாபாரிகள் பாதுகாப்பு நல சங்க செயலாளர் மகேஸ்வரன், பொருளாளர் சுப்புராஜ், துணைத் தலைவர் சசிகுமார், இணை செயலாளர் முதசிர் கான், துணை செயலாளர் பழனி உள்ளிட்ட அச்சங்கத்தின் செயற்குழு உறுப்பினர்கள், சங்க ஆலோசகர்கள் மற்றும் உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
வணிகர்களின் தந்தை என்று நான் அழைக்கப்படுகின்ற ஐயா வெள்ளையன் அவர்களின் வழித்தோன்றல் ஐயா மாநில தலைவர் வணிக போராளி குளத்தூர் த.ரவி அவர்களே, மாநில நிர்வாகிகளும் மண்டல நிர்வாகிகளும் மாவட்ட நிர்வாகிகளும் வருகை தந்து சிறப்பு செய்த உங்களுக்கு என் சிறந்தார்ந்த வணக்கங்களை சங்கத்தின் சார்பில் தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் வில்லிவாக்கம் வியாபாரிகள் சங்கத்தினுடைய தலைவர் ஆற்றல் மிகுந்த செயல் வீரரும் எங்கெல்லாம் வணிகன் வணிகனுக்கு இடை அந்த இடையூறை நீக்கி தருகின்ற எளிய குணம் கொண்ட பழக்கத்துக்கு ரொம்ப கனிவான அண்ணன் திலீபாபு அவர்கள் வருகை தந்து இங்கே காலை முதல் மதியம் வரை இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்து இந்த வணிக நிர்வாகம் நிர்வாகம் வளர வேண்டும், மாநில நிர்வாகம் சிறப்படைய வேண்டும், மாநில நிர்வாகத்திற்கு உத்துணையாக உறுதுணையாக இருக்க வேண்டும், இந்த கிளை சங்கத்துக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று தக்க ஆலோசனைகள் சொல்லி பயணிக்கக்கூடிய திலீபாபு அவர்களுக்கு மீண்டும் முறை நன்றி தெரிவித்துக் கொண்டு, எப்பொழுதும் என்னை வழிநடத்தி செல்கின்ற தலைவர் குளத்தூர் த.ரவி அவர்கள் என்னை ஆக்கப்பூர்வமாக ஒவ்வொரு அசைவுகளும் என்னை இயக்கிக் கொண்டே இருப்பார். உங்கள் சிந்தனை, செயல் அனைத்துமே கள்ள கபடமற்று தாய் உள்ளத்தோடு உங்கள் பயணம் தொடர வேண்டும் என்று என்னை ஆலோசனை தந்து தினந்தோறும் என்னை தொடர்பு கொண்டு ஒரு மாநில தலைவர் என்று கூட பார்க்காமல் அவரே என்னை தினந்தோறும் தொடர்பு கொண்டு என்னை ஆலோசனை கொடுத்து என்னை இயக்கி வருகின்ற தாய் உள்ளம் கொண்ட என் குடும்பத்தினுடைய தலைவராக நான் அவரை பார்க்கின்றேன். நடக்க நடக்க இருக்குகின்ற பனிரெண்டாம் தேதி மாநில அரசும் மத்திய அரசும் நம் வணிகனை பாதிக்கின்ற வகையில் திட்டங்களும் செயல்களும் வடிவமைத்து நம்மளை வஞ்சிக்கின்ற வகையில் மசோதாக்களை நிறைவேற்றி நம் வியாபாரிகளை நெருக்கடி தரக்கூடிய வகையில் செயல்பட்டிருக்கக்கூடிய இந்த ஆவணத்தை அரசு கொண்டு வந்த இந்த திட்டத்தை எதிர்த்து தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் சார்பில் தலைநகர் சென்னை எழும்பூரில் ராஜரத்தினம் ஸ்டேடியம் மைதானத்தில் வரலாற்று சிறப்பு வாய்ந்த மிகச்சிறப்பான ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது. அந்த ஆர்ப்பாட்டம் எண்ணில் அடங்காத கூட்டங்களை நாம் திரட்டி நமது மத்திய சென்னை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கிளைச்சங்கத்தினுடைய நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் குடும்பமாக வந்து அயன்புரம் வியாபாரிகள் பாதுகாப்பு நல சங்கத்தினுடைய நிர்வாகிகளும் குடும்பமாக வந்து எல்லோரும் தனிநபராக வராமல் ஒவ்வொரு ஐந்து நபர்களை அழைத்து வர வர வேண்டும் என்கின்ற சபதத்தை ஏற்று ஏற்றுக்கொண்டு இதை நிறைவேற்றி தர வேண்டும் என்று உங்கள் பாதமலர்களை தொட்டு அன்பாக வேண்டும் வேண்டுகோள் வைக்கின்றேன். இதுதான் என் வேண்டுகோள். மீண்டும் தீர்மானம் ஒன்றாவது தீர்மானத்தை இந்த எளியவனாகிய செல்வநாயகம் இதை வாசிக்கின்றேன். தமிழ்நாடு நமது அயன்புரம் வியாபாரிகள் பாதுகாப்பு நலச்சங்கம் என்கின்ற பெயருக்கு பொருத்தமாக நமது சங்கத்தினுடைய உறுப்பினர்களுக்கு நமது சங்கத்தின் செலவில் லைஃப் இன்சூரன்ஸ், அதாவது ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கான லைஃப் இன்சூரன்ஸ் நம்ம நமது சங்கத்தின் சார்பில் ஆண்டுதோறும் அந்த பிரீமியத்தை செலுத்தி இந்த பிரீமியத்தை இந்த உரிமையத்தை பெற்றுத்தரும் என்று உங்கள் மனதில் சார்பில் உங்கள் அனைவருடைய சார்பிலும் ஏகமனதாக தீர்மானம் வாசிக்கின்றேன். மேலும் சங்கத்தில் ஒரு உறுப்பினராக இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களுக்கும் எனது தனிப்பட்ட முறையில் ஒரு சிறப்பு சலுகைகளை செய்யலாம் என்று இந்த நேரத்தில் நான் உங்கள் மூலியமாக இந்த கருத்துக்களை பதிவு பண்ணுகின்றேன். இந்த ஏவிஎஸ் பார்ட்டி ஹால் என்பது நான் வாடகைக்கு எடுத்து நடத்தக்கூடிய மண்டபம். இந்த மண்டபத்தை நம்ம செயற்குழு உறுப்பினர் உறுப்பினர்களுக்கும் சங்கத்தினுடைய உறுப்பினர்களுக்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் பயன்படுத்தும் வகையில் அனைவருக்கும் வாடகை இல்லாமல் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்கின்ற இந்த உத்தரவாதத்தை இந்த நேரத்தில் சங்கத்தின் நலனை கருதி, சங்கத்தினுடைய வளர்ச்சி நலனை கருதி, நம்மளுடைய மாநில அமைப்பை நலனை கருத்தில் கொண்டு மாநில அமைப்பு வளர்ச்சி அடைய வேண்டும், நம் சங்க வளர்ச்சி வளர்ச்சி அடைய வேண்டும் என்கின்ற கள்ளங்கபடமற்ற உற்ற நோக்கத்தோடு, தூய சிந்தனையோடு, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்த விதமான லாப நோக்கம் இல்லாத நிலையில் நான் சங்கத்தின் நலனை கருதி மட்டும் இந்த கருத்தை பதிவு செய்கின்றேன். சங்கத்தின் உறுப்பினர்கள் அனைவரும் அந்த ஆவணத்தை பெற்றுச் செல்லுங்கள். நிர்வாக செலவுக்கு மட்டும், பராமரிப்பு செலவுக்கு மட்டும் செலுத்தினால் போதுமானது. ஆண்டு ஆறு மாசத்திற்குள் இந்த அனுமதி உண்டு என்கின்ற இந்த இன்ப செய்தியை இந்த நேரத்தில் தலைவர் வணிக போராளி கொளத்தூர் தா ரவி அவர்களை வைத்துக் கொண்டு இதை நான் உங்களுக்கு அறிவிக்கின்றேன்.
எல்லா சங்கங்களையும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்க தீர்மானம் தீர்மானமா வடிவமைச்சிருக்காங்க. இதை நாளைக்கு கண்டிப்பாக ஊடக நண்பர்கள் பத்திரிகையில செய்தியாக்கணும். இதுல என்னன்னு சொன்னோம்னா ஏழு தீர்மானம். ஒரு தீர்மானம் ஜிஎஸ்டி, மாநில அரசு மத்திய அரசு. மத்திய அரசு என்ன செஞ்சுட்டு இருக்கு பாத்தீங்கன்னா, கடை வாடகை நடத்தக்கூடிய கடை உரிமையாளர்களுக்கு பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி. இது யார் துணை போறா? மாநில அரசு துணை போகுது. இந்த தீர்மானம் பாத்தீங்கன்னா நல்லாவே தெரியும், மாநில அரசு துணை போகுது. ஒவ்வொரு கவுன்சிலிங் கூட்டத்திலையும் மாநில அரசுடைய துறை சார்ந்த அதிகாரிகள் போய் உட்கார்ந்து ஒப்புதல் போட்டு அதுக்கப்புறம் தீர்மானம் அவங்க தான் அதை தீர்மானமா போட்டு அப்புறம் தான் வரும். அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கெல்லாம் உண்மையிலேயே இந்த வணிகர்களை பற்றி தெரியுதோ தெரியலையோ, புதுசு புதுசா கண்டுபிடிச்சு எதையாவது இந்த சிறு வணிகத்தை நசுக்கணுங்கிறதுல தெளிவா இருக்காங்க. இதுதான் தீர்மானம். இந்த தீர்மானத்தை தான் வரக்கூடியதுல அடுத்த தீர்மானத்தை வந்திருக்கும். பன்னிரெண்டு நாளைக்கு மறுநாள் ராஜரத்ன ஸ்டேடியத்துல மிகப்பெரிய அளவுல மத்திய அரசையும் மாநில அரசையும் கண்டிச்சு, இதுவரைக்கும் எந்த வணிகர் சங்கமும் கண்டிச்சுன்னா சொல்ல மாட்டாங்க. ஆர்ப்பாட்டம் வாங்க அவளை கண்டிச்சுலாம் செய்ய மாட்டாங்க. நம்ம தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களுடைய பேரமைப்பு தெளிவா மாநில அரசு மத்திய அரசையும் கண்டிச்சு இந்த தீர்மானத்துக்கு ஏகமானதா எல்லாருமே கை தட்டினீங்க. அதுதான் நம்ம செயல்பாடு. அடுத்து பாத்தீங்கன்னா இன்னொரு தீர்மானம், கடைகள் தமிழில் பெயர் வைக்க வேண்டும். இந்த அரசு பதவியேற்ற உடனடியாக மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடியே தமிழ்நாடு அனைத்து வணிக சங்கங்களுடைய பேரமைப்பு அந்த மாநாட்டையே தீர்மானமா அந்த தீர்மானத்தை அங்கேயே நிறைவேற்றும். அந்த பெருமை யாருக்கு சேரும்னா எங்களுக்கு தான் சேரும். அந்த தீர்மானமும் நம்ம ஏற்கனவே தொடர்ந்து ஒவ்வொரு சங்கங்களையும் கிளை சங்கங்களோட கூட்டங்கள்ல ஒவ்வொரு சங்கங்களையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அடுத்து பாத்தீங்கன்னா போதைப் பொருள், இதை சென்ற மாநாட்டிலையோட தீர்மானத்தை நம்ம நிறைவேற்றி இருக்கிறோம். அதே தீர்மானத்தை இங்க பழையபடியும் பத்திரிகை செய்தி கொடுக்க வச்சிருக்கிறோம்.
தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் சார்பாக மத்திய சென்னை மாவட்டத்தில் அயன்புரம் பாதுகாப்பு நல சங்கத்தினுடைய இரண்டாவது ஆண்டு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஆண்டு விழாவில் ஏழு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. தீர்மானத்தில் முக்கிய அம்சமாக நடைபெற இருக்கிற தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்க பேரமைப்பினுடைய மானியத்தினுடைய பனிரெண்டு பனிரெண்டு ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் மத்திய மாநில அரசை கண்டித்து நடைபெறும் ஆர்ப்பாட்டத்தில் மிகப்பெரிய அளவில் வணிகர்கள் பங்கேற்பார்கள் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். ஆர்ப்பாட்டத்தில் முக்கிய பங்களிப்பாக முதல்வருக்கு ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறோம். ஜிஎஸ்டி வரம்புக்குள் கடை வாடகைக்கு பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி மத்திய அரசு அறிவித்திருக்கிறது. மாநில அரசு அதுக்கு செவிசாச்சிருக்கு. உடனடியாக திரும்ப பெறவிட்டா திரும்ப பெறலன்னா இந்த ஒரு மாசம் விட்டுட்டு அடுத்த மாசம் ஜனவரியில் தமிழக முதல்வர் தொகுதியில், குறிப்பா கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில முழுமையாக ஒரு நாள் கவன ஈர்ப்பு கடையடைப்பு நடைபெறும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அம்மையார் நிர்மலா சீதாராமன் என்ன நினைக்கிறாங்களே எங்களுக்கு தெரியல. உயர்ந்த வணிகம் செய்யக்கூடிய டாடா, பிர்லா, அம்பானி, ரிலையன்ஸ் போன்றவர்களுக்கு ஒரு கைப்பாவையாக அமைந்து கொண்டு இந்த சிறு வணிகர்களை மிகப்பெரிய அளவு நசுக்கும் நோக்கத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதை இந்த நேரத்தில் அம்மையார் நிர்மலா சீதாராமனை மத்திய அரசை மிக கண்டிப்பாக கண்டிக்கிறோம். தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு வணிகர்களுக்கு மறைமுகமாக பல முறை வரிகளை உயர்த்தியுள்ளது. இந்த முறை உரிமம் பெறுவதற்கு சாதாரணமாக ஐநூறு ரூபாய் இருந்தது. உரிமம் பெறுவதற்கு இன்று பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாயை உயர்த்தியுள்ளது. உரிமம் மூன்றாண்டு மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை இலவசம் என்று அறிவித்துவிட்டு வணிகர்களை புதிதாக கல்லூரி முடித்து கடை நடத்த வரக்கூடிய நண்பர்கள், தோழர்கள், படித்த நண்பர்கள் எல்லோரும் கடை நடத்த முடியாத அவல நிலைக்கு இந்த அரசு தள்ளப்பட்டிருக்கு. பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் உரிமம் கட்டினாதான் உரிமம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த பத்தாயிரத்தி ஐநூறு கட்டினதுக்கு அப்புறம் அதை புதுப்பிக்க தவறுனா ஒரு நாளைக்கு நூறு சதவீதம் வட்டின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. நாங்க தொடர்ந்து இந்த அரசை நல்ல வழியில செல்றதுக்கு நாங்க அமைப்பு மூலமாக வணிகத்தை மூன்று மடங்கு, அதாவது நூறு ரூபாய் அரசு நடத்துறதுக்கு வேணும்னா எழுபத்தஞ்சு ரூபாய வணிகர்கள் வரியா கட்டிக்கிட்டு இருக்கோம். இந்த வணிகர்களை அரசு மிகப்பெரிய அளவுல பாராட்ட வேண்டும் என்று நாங்கள் நினைக்கல, வஞ்சிக்காம இருக்க வேண்டும். தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் இந்த அரசு வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா தெரியும், எந்த வகையிலுமே எந்த வகையுமே உருப்படியா எந்த வேலையும் வணிகர்கள் செஞ்சதில்லை. பாத்தீங்கன்னா அருகாமையில் இருக்கிற கர்நாடகாவில் பெட்ரோல் பாத்தீங்கன்னா பத்து ரூபா கம்மி, ஆந்திராவில் பாத்தீங்கன்னா அஞ்சு ரூபா கம்மி. இங்க பெட்ரோல் மீதான வரியை கூட குறைச்சிங்கன்னா வணிகத்துக்கு நல்லா இருக்கும். அது மட்டும் இல்ல, டோல்கேட் பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சுங்கச்சாவடிகள் எல்லா இடத்துலயுமே ஆம்புலன்ஸுக்கு வழி உடனே இலவசம், குடியரசுத் தலைவர் வந்தா இலவசம், எம்எல்ஏ வந்தா இலவசம், அமைச்சர் வந்தா இலவசம், இப்படி இருக்கக்கூடிய உயர் பதவியில் இருக்கக்கூடியவர்கள் வந்தா இலவசம். அழுகும் பொருள், மாமிசம், காய்கறி, இதுக்கெல்லாம் அரசு, மாநில அரசு, மத்திய அரசு சொல்லணும், கோரிக்கை வைக்கணும். சின்ன விஷயம். உடனே தங்க தடையெல்லாம் வந்திருந்தா நிறைய விலை உயர்வுகள் உயராது, குறைஞ்சிரும். இது எங்க தமிழ்நாடு அனைத்து வணிக சங்க பேரமைப்பினுடைய ஆறு கால ஆறு ஆண்டு காலமாக தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருக்கிறோம். குறிப்பா மாநில அரசை நாடி சில அமைப்புகள் இருக்கு. மாநில அரசை நாடி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கைப்பாவையாக சில சங்கங்கள் செயல்பட்டு இருக்க செயல் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறதுனால சில விஷயங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வர முடியாத அவல நிலை இருந்துகிட்டு இருக்கு. தமிழக அரசு இந்த முறை இதை செய்யவில்லை என்றால் கண்டிப்பாக தமிழ்நாடு அனைத்து வணிக சங்க பேரமைப்பு முதல் கட்டமாக முதல்வர் தொகுதியில கண்டிப்பாக கவன ஈர்ப்பு கடையடைப்பு முழுமையாக நடைபெறும் என்று.